சூர்யா Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம சூர்யா வந்து மாரிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. துலாபாரத்துக்கு போக போகிறோம் நம்ம எல்லாம், அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப எல்லாம் சிறப்பாக ரெடி பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாடியிலேருந்து கேஷுவலாக குழந்தையோட வந்துகிட்டு இருக்காங்க சிரிச்ச மாமா. இதை நம்ம ஸ்ரீஜாவனால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இவ போகிறக்குள்ளே வந்து ஏதாவது ஒன்று நெகட்டிவாக வந்து பேசி ஆகணுங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து கேவலமாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி மாமா, நாங்கள் துலாபாரத்துக்கு போயிட்டு வந்துடுறோம், காணிக்கை செய்கிறது கடவுள் வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க மாதிரி, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஆஸ்னியும் ஜெகதீஷும் ஒரு பக்கம் இது உன்னோட குழந்தையே இல்லை, அப்படி இருக்கும்போது நீ அம்மாவாக இருந்தால் மட்டும்தான் துலாபாரதம் கொடுக்கும்போது தெய்வம் வந்து ஏற்றுக்கும், இல்லாட்டி ஏற்றுக்காது அப்படின்னு சொல்லும்போது ஆஸ்னி வந்து கடுப்பாயிட்டாங்க. உண்மைக்கும் உனக்கும் என்னைக்காவது 1% சம்மதம் இருக்கா? நீயே ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு, இதில் நீ வந்து எங்களுக்கெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுறியாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸ்ரீஜா, இனிமேட்டு இந்த குழந்தை சமாச்சாரத்தில் எதுலையாவது தலையிட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் நல்லா இருக்காது பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. தாரா வந்து ஏன் ஸ்ரீஜா போகிறப்ப வந்து மாரியை வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, நான் என்ன வந்து வம்பிழுக்கிறேன், உண்மையை தானே சொன்னேன். ஆமாம், ஹரிச்சந்திரதோட தங்கச்சி இவ அப்படியே உண்மையை சொல்லி அறுத்து தள்ளிட்டா, பண்ணுறது எல்லாம் பித்தலாட்ட வேலை, இவெல்லாம் சொல்கிற பேச்செல்லாம் யாரும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறி நல்ல முடிவாக தான் வந்து சாமி உனக்காக கொடுப்பாங்க, சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு துலாபாரம் தான் ஆரம்பி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஸ்ரீஜாவோட கண் திருஷ்டியே பெருசாகிடுது. ஸ்ரீஜா, உனக்கு கடைசி தடவையாக எச்சரிக்கை கொடுக்குறேன், இன்னொரு வாட்டி என்னை பற்றி என் குழந்தைய பற்றி பேசினேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் சுத்தமாக வந்து நல்லா இருக்காது பார்த்துக்க, உன் வாழ்க்கையே வந்து தசை மாதிரி போயிடும், அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்லலாம் ஸ்ரீஜான்னு இப்படியெல்லாம் திட்டிகிட்டு இருக்க மாதிரி. அதுவாத்த இது மாரிக்கும் ஸ்ரீஜாக்கும் ஒரு கணக்கு இருக்குது, அந்த கணக்கை தான் சொன்னான். இது யாருக்கு வேணாலும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஸ்ரீஜாவுக்கு வந்து தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. மகளே, உன்னோட பொண்ணை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கா, தேவையில்லாமல் வாலண்டரியாக வந்து நீயே வந்து மாட்டிக்காத, அப்புறம் தாரா சிஸ்டர்கிட்டேருந்து நான் உன்னை சத்தியமாக காப்பாற்றவே முடியாது. சரி சித்தப்பா, நான் கொஞ்சம் அடக்கியே வாசிக்கிறேன், பரவாயில்ல புரிஞ்சுக்கிட்டா சரி, நீ பொழைச்சிப்பேங்கிற மாதிரி சங்கரமணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சிஸ்டர், அவங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த லொக்கேஷனுக்கு வந்து போகணும், அப்போ தான் அங்கே எதுவும் ஒயரு கீரும் எதுவும் மாற்றி வச்சுருக்கானா என்ன ஏதுன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நீ சொல்கிறதும் கரெக்டு தான் சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சூர்யாவும் மாறி வரத்துக்கு முன்னாடி வந்து துலாம்பாரதம் கொடுக்குறாங்களே அங்கே வந்து பதுங்கி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாணியும் ஒரு பக்கம் தாராவும். இன்னமும் அது கரெக்டாக தானே இருக்குது? ஆமாம் சிஸ்டர், கரெக்டாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, அதுக்குன்னு கை வச்சா பார்க்க முடியும், நம்ம கூடிய சீக்கிரம் வந்து வந்துட்டோம்ல, எல்லாமே நல்ல விதமாக தான் நடக்க போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப.
சூர்யாவும் மாரியும் கோயிலுக்கு வந்து வந்துட்டாங்க. இது நம்ம தாரா வந்து பார்த்துட்டாங்க. அவங்க வந்துட்டாங்க. சிஸ்டர் இனிமேட்டு சூப்பராக நமக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நடக்க போகுதுங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல தாராவும் சங்கரமணியும். கோயிலுக்குள்ளே வந்தோன்னே நாங்கள் துலாபாரதம் வந்து செய்யணும்னு ஆசைப்படுறோன்னே அதுக்கான ஏற்பாடு தான் பாதிக்கு மேலே செஞ்சாச்சு. நீங்கள் வாங்க, நாங்கள் அங்கே காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி அங்கே இருக்கிற ஊர் பெரிய மனுஷங்களாக 4-5 பேர் வந்து துலாபாரதம் பக்கத்தில் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் குழந்தை பேரில் வந்து அர்ச்சனை பண்ணிடுறாங்க. நீங்களும் ஐயரே வாங்க, நம்ம துலாபாரதம் சிறப்பாக செஞ்சிடோன்னொன்னே குழந்தை பேரில் அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே அந்த லொக்கேஷனுக்கு வந்து போகிறாங்க. சிஸ்டர் குழந்தைய அங்கே வைக்க போகிறாங்க, அப்படியே சூப்பராக இருக்க போது குழந்தைய வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து நான் சுவிட்சை வந்து ஆன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் யாரும் கை வச்சுட்டாங்கன்னா பிரச்சனை ஆகிடும்ல, நீ சொல்கிறதும் கரெக்டுங்கிற மாதிரி தாரா வந்து பேசுகிறாங்க. குழந்தைய வந்து வச்சுட்டாங்க. அப்பன்னு பார்த்து 4-5 புடவை வந்து வைக்கிறாங்க. சிஸ்டர் இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கும், இனிமேட்டு அந்த தராசை யாரும் தொட வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சங்கரமணி மட்டும் சுவிட்சை வந்து போட்டுட்டு அப்படியே இங்கே வராங்க. ஒவ்வொரு புடவையும் வந்து மாறி வந்து கண்ணில் ஒத்தி ஒத்தி அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற தராசில் வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. தேவி தோத்துருவா போல இருக்கு, இவ ஒவ்வொரு புடவையும் வந்து சாமியை கும்பிட்டு கும்பிட்டு வைக்கிறாளே, இப்போ என்ன நடக்க போகுது? சிஸ்டர் மேலே பாருங்கள், தராசு முள் வந்து மேலே வந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாம் சிறப்பாக வந்து முடிய போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரமணியும். அப்பன்னு பார்த்து புத்துலேருந்து ஒரு பொருள் வந்து நெளிஞ்சிக்கிட்டு அப்படியே வெளியில் வந்து நிற்கிது. எனக்கு எதிராக திட்டம் போடுறீங்க, நான் எதுக்கு இருக்கேன், நான் வந்து தெய்வ குழந்தையை காப்பாற்ற தானே நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அது நெளிஞ்சிக்கிட்டே வந்து மாதம் வந்துக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சுவிட்சு பக்கத்தில் வந்து நிற்கிது. சிஸ்டர் இன்னும் கொஞ்சம் நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு 4-5 புடவை வச்சா கரெக்டாக அது படுற மாதிரி தான் சுச்சுவேஷனில் இருக்குது. அம்மனுக்கு ஒரு க்ளோஸ்அப் வைக்கிறாங்க, மாரிக்கு ஒரு க்ளோஸ்அப்பு, குழந்தைக்கு ஒரு க்ளோஸ்அப்பு. தாரா சங்கரபாணி அவங்க 2 பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. கடைசி நேரத்தில் வந்து ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்து அந்த சுவிட்சை வந்து கரெக்டாக வந்து அந்த ஒயரில் படுறப்ப முன்னாடியே வந்து அணைச்சிருச்சு. அந்த இடத்துல நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் என்ன சிஸ்டர் எதுவும் ஆகும்னு நினச்சா ஒன்றுமே ஆகலை அப்படின்னு சொல்லும்போது துலாபாரதம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, குழந்தைய தூக்கிக்கோங்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ஐயரு. உடனே குழந்தைய வந்து தூக்கிக்கிட்டாங்க. அப்படியே தூக்கிக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. சாமியெல்லாம் கும்பிட்றாங்க அந்த இடத்துல. என்னடா அது நமக்கு வந்த சக்தி சோதனையாக இருக்குது, இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை சிஸ்டர், நீ சுவிட்சை ஒழுங்காக போட்டியா? சாமி மேலே சத்தியமாக? ஆஹா, நான் பெருசாக நம்புகிறேன், தாராம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், நிச்சயம் வந்து நான் சுவிட்சை வந்து ஆன் பண்ணேன். அந்த எலக்ட்ரீஷனை முதல்ல ஃபோன் அடித்து கூப்பிட்றான்னொன்னே அங்கே குடு குடுன்னு வராங்க. உன் மேலே வந்து உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க, ஏதாவது பண்ணியா, என்னையா நினச்சிக்கிட்டு இருந்த, 50,000 ரூபா காசு வாங்கினல்ல மேடம், அந்த ஒயர் கரெக்டாக இன்னமும் அதில் தான் இருக்குது, அப்படி இருக்கும்போது நான் பார்த்த வேலைக்கு சிறப்பாக தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நான் வேணால் அதில் கை வச்சு காட்டுட்டா காட்டுட்டா, என்னடா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, இதை நம்பி நான் எவ்வளோ பெரிய திட்டம்லாம் போட்டு வச்சிருந்தேன் தெரியுமா, உன்னை போய் நம்பினா பாரு, என் புத்தி எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப திருப்பி அந்த நெளிஞ்சிட்டு இருக்கிற பொருள் வந்து சுவிட்சை வந்து ஆன் பண்ணிட்டாங்க. தாரா வந்து அப்பன்னு பார்த்து கையை வந்து வச்சுட்டாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏய் யாரிலேயே வந்து சிஸ்டருக்கு எதாவது ஆயிட போதியா, ஏதாவது பண்ணி காப்பாத்தியா அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி வந்து அந்த கட்டை இங்கே தானே இருந்துச்சு, யோ சீக்கிரையா ஏதாவது பண்ணியா, ஏதாவது பிரச்சனையாயிட போகுதுன்னு சங்கரமணி வந்து அட்டகாசமாக வந்து நடிச்சிட்டு இருக்காப்புல. கட்டையை எடுத்து சங்கரமணி வந்து டப்பு டப்புன்னு தாரா கையை வந்து அடிச்சதுனால அவங்க வந்து கையை எடுத்துட்டாங்க. நல்ல வேளை சங்கரபாணி நீ அடிச்சே, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்தான். சிஸ்டர் யாரோ ஒருத்தன் வேணும்னே ப்ளே பண்ணியிருக்கான். அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க இருந்தப்ப அந்த சுவிட்சு வந்து ஆஃபில் இருந்திருக்கு. நீங்கள் கை வைக்க போகிறீங்கன்னு நமக்கு கூட தெரியாது, ஏன் உங்களுக்கே தெரியாது. ஆனால் இந்த நேரத்தில் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணியிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய கேடியாக இருப்பாங்க. யார் இந்த மாதிரிலாம் பண்ணுது அப்படின்னு பார்த்தா நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து தாரா முன்னாடி வந்து நின்றது. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அங்கே. சிஸ்டர் இது பண்ணி வச்ச வேலை தான். ஐயா நாகராஜா, இது தெய்வ குழந்தையா இருக்கும் போல இருக்கு, என்னை மன்னிச்சிரியா, என்னையும் என் குடும்பத்தையும் விட்டுரு, நான் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், இனிமேட்டு இவங்க சவகாசமே வேணாம், நான் உனக்கு பரிகாரம் செய்கிறேன் பண்ண பாவத்துக்குன்னு சொல்லி காலில் வந்துட்டு அப்படியே குடுக்குடுன்னு வந்து எலக்ட்ரிஷியன் மாட்டுக்கு ஓடிட்டாங்க அந்த இடத்துல. பாவி பைய எலக்ட்ரிஷியன் இங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டானே, இப்போ நம்ம எப்படி வந்து சமாளிக்க போகிறோம் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரபாணியும். சிஸ்டர் நம்மளை நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்கு சிஸ்டர், எனக்கு பயமாக இருக்குது, ரெண்டு பேரில் ஏதாவது ஒருத்தர் வந்து போனால் கூட சூர்யாவுக்கும் மாரிக்கும் பெரிய ஒரு ட்ரீட் ஆகிடும், நம்ம டக்கு டக்குன்னு ஓடிடலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வேக வேகமாக ஓடி வந்துடுறாங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரபாணியும். ச்சே நம்ம ஒன்று நினச்சா அதுவும் ஒன்று நினைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல சிஸ்டர், நம்ம திருப்பி வந்ததே பெரிய விஷயங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரமணியும். அப்பன்னு பார்த்து மாரியும் சூர்யாவும் அப்படியே அந்த குழந்தைய தூக்கிட்டு மாசா கெத்தாக வந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரி காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து அவங்களால ஏற்றுக்கவே முடியல அந்த இடத்துல. வாசினியெல்லாம் வீட்டில் வந்து சோபா வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க வர போகிறாங்கன்னு தான் இவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னம்மா உன் குழந்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்கும்போது நானே பதில் சொல்கிறேன், தூங்கிக்கிட்டு இருக்கான் அதானே சொல்ல போகிறேன். ஆமாம் மாமா அவன் தூங்கிக்கிட்டு இருக்கான், நல்லா தூங்கட்டுங்கிற மாதிரி ஜெகதீஷ் வந்து செம்மையாக காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு ஜோசியர் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. அவங்க ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் தேதி குறிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. என்ன ஃபங்க்ஷன்னு சொல்லலை, வெயிட் பண்ணி பார்ப்போம்.